வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் இரண்டில் இருக்கிற விதை திருவிழாங்கிற உரைநடைக்கான ஆன்சர் தான் நான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ நியூ சிலபஸ்க்கான ஆன்சர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. முதல்ல ரகங்கள் இச்சொல் குறிக்கும் பொருள். ஆன்சர் வகைகள். அடுத்து இரண்டாவது நவதானியம் இச்சொல்லுக்குரிய பொருள். ஆன்சர் வந்து ஒம்பது வகை தானியங்கள். அடுத்து மூன்றாவது பழங்காலம் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். ஆன்சர் புதிய காலம். அடுத்து விளம்பரத்தாள்கள் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் விளம்பரம் கூட்டல் தாள்கள். அடுத்து ஐந்தாவது தோட்டம் கூட்டல் கலை இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. ஆன்சர் தோட்டக்கலை. ஆன்சரை குறிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. answers பார்த்துடலாம். வழிபாடு கூட்டல் கூட்டம். ஆன்சர் என்னது? வழிபாட்டு கூட்டம். அடுத்து இரண்டாவது வீடு கூட்டல் தோட்டம் சேர்த்து எழுதுக. ஆன்சர் என்னது? வீட்டு தோட்டம். அடுத்து கீழ்காணும் சொற்களை பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. அழைப்பிதழ் பிரித்தெழுதுனா என்ன கிடைக்கும்? அழைப்பு கூட்டல் இதழ். அடுத்து இரண்டாவது விதை திருவிழா பிரித்தெழுதுனா என்ன கிடைக்கும்? விதை கூட்டல் திருவிழா. நெக்ஸ்ட் நமக்கு கோடிட்டு எழுத்து நிரப்ப கொடுத்துருக்காங்க. answers பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ரசாயன உரங்களால் டேஸ் தன்மை கெடுகிறது. ஆன்சர் மண்ணின். அடுத்து இரண்டாவது விதைகள் டேஸ் ஆனவையாக இருத்தல் வேண்டும். ஆன்சர் தரம். அடுத்து மூன்றாவது விழாவில் அளிக்கப்பட்டவை டேஸ் உணவுகள். ஆன்சர் இயற்கை. மண்ணின் தரம் இயற்கை. ஆன்சரை பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருக்காங்க. ஆன்சர்ஸ்லாம் பார்த்துடலாம். மாணவர்களை எங்கே அழைத்து செல்வதாக தலைமை ஆசிரியர் கூறினார்? ஆன்சர் இருபத்தி மூன்றாவது பக்கம் இருக்குது. இருபத்தி மூன்றாவது பக்கம் எடுத்துக்கோங்க. கீழே எழுதியிருக்க பாருங்க. தலைமை ஆசிரியர் மாணவர்களை அருகிலுள்ள நடுநிலை பள்ளியில் நடைபெறும் விதை திருவிழாவுக்கு அடுத்த வாரம் அழைத்து செல்வதாக கூறினார். இதை ஆன்சரை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டின்கான ஆன்சர். ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க. கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு விளம்பரத்தாளில் என்ன செய்தி இருந்தது? ஆன்சர் நமக்கு இருபத்தி ஏழாம் பக்கம் இருக்குது. இருபத்தி ஏழாம் பக்கம் எடுத்துக்கோங்க. நான் அந்த ஆன்சரை தான் எழுதியிருக்கேன். எங்கே பேஜ் இருக்கோ அங்கே எழுதியிருக்கேன். இது அதே மாதிரி தான். ஆசிரியர் வழங்கிய துண்டு விளம்பரத்தாளில் மாணவர்கள் தங்கள் படைப்புகளுடன் திருவிழாவில் கலந்து கொள்ளும்படி கூறப்பட்டிருந்தது. ஆசிரியர் வழங்கிய துண்டு விளம்பரத்தாளில் மாணவர்கள் தங்கள் படைப்புகளுடன் திருவிழாவில் கலந்து கொள்ளும்படி கூறப்பட்டிருந்தது. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்து மூன்றாவது கொஸ்டின், பாதிப்பு என்று எழுதப்பட்ட அரங்கத்தில் என்ன செய்தி சொல்லப்பட்டது? ஆன்சர் இருபத்தி ஐந்தாவது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. இருபத்தி ஐந்தாவது பக்கம் இருபத்தி ஐந்தாம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆசிரியர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரமணன் ஆசிரியர், ரெகானான் இருக்கு. அந்த ரெகனாக்கு மேலே பாருங்கள் ஆசிரியர் கொடுத்துருக்காங்களா, அதில் ரசாயன விதைகள் இருக்கா. ஃபஸ்ட்டு மூணு லைன் குறிச்சிக்கோங்க. ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகளையே பாதிப்பு என்று சொல்கிறார்கள். இதனால் மண்ணின் தன்மை கெடுகிறது. அவ்வளோதான், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா, செயற்கை உரங்கள் மண்ணின் மண்ணின் வளத்தை கெடுக்கும் எனில் அதற்கு மாற்றாக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆன்சர் கீழே எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. இயற்கை உரங்களை இடலாம், பசுந்தாள் உரம், ஆட்டு மாட்டு ஆடு மாடுகளின் கழிவுகள் போன்றவற்றை இடலாம். அதை அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க அந்த ரெண்டு பாயிண்ட் மட்டும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்த பேஜில் பின்வரும் பாடப்பகுதியை உரிய ஒலிப்புடன் பொருள் விளங்கவும் விரைவாகவும் படித்து காட்டுக. இதை பா இதை ஒரு ஒரு பேரா மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நம்ம கீழே இருக்கிறதுக்கு answers பண்ணணும், பார்க்கலாம். ஃபஸ்ட் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பேராவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம சொந்த நடையில் எழுத சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதுதான் எழுதணும் கிடையாது, இதுக்கு வந்து நீங்கள் வேறு பாயிண்ட்ஸ் கூட எழுதலாம். இதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. மாணவர்கள் விதை திருவிழாவை பயனுள்ளதாகவும் மகிழ்ச்சியாகவும் அனுபவித்தார்கள். அவர்கள் கற்றுக்கொண்ட விஷயங்களை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள விரும்பினர். அவ்வளோதான், அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்ணமிடப்பட்ட சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. நமக்கு ஒரு மேலே ஒரு பேரா கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதில் நமக்கு வண்ணமிடப்பட்ட சொற்கள் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் அப்படியே பார்த்து இதில் எழுதணும். திருவிழா, சொல்வோம், ஆசிரியர்களுக்கும், நிகழ்வாகவும், மகிழ்ச்சி, சென்றனர், பார்த்தவற்றை தலைமை ஆசிரி ஆசிரியருக்கும். இதையும் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதோட இந்த உரைநடைக்கான answers பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் அடுத்து நம்ம கதை பகுதியெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதற்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவுக்கு லைக் போட்டுருந்துங்க. வேறு ஏதாவது பாடத்துக்கு answers வேணால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.